வணக்கம் Mangai Textiles. Mangai Textiles சித்திரைக்கனி முன்னிட்டு சூப்பரான ஆஃபர் வருதுங்க. என்ன ஆஃபர்னு பார்க்குறீங்களா? ஸோ வீடியோ பார்த்துட்டே இருங்க. இன்னைக்கு நம்ம என்ன ஆஃபர்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரீ கலெக்ஷன் தான். சூப்பரான விலையில் அழகான டிசைன்ஸு கலெக்ஷன். இப்போ நான் கட்டியிருக்கிற சாரீ உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, நல்லாயிருக்கும். சூப்பரான பர்பிள் ட்ரெண்டிங். இந்த சாரியில் நிறையவே கலெக்ஷன் இருக்குது. இந்த சாரியோட வீடியோ நெக்ஸ்ட் நான் போகிறேன். இன்னைக்கு இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சாரீ இருக்குது. பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நான் உடுத்திருக்கிற saree same colour, purple colour, நல்ல ட்ரெண்டிங் பர்பிள் கலர். இந்த பர்பிள் கலரோட சாரீ என்ன ரேட் அப்படின்னு பார்க்குறீங்களா? ரொம்ப ரொம்ப கம்மி தான், முந்நூற்றி எண்பது ரூபா. நான் உடுத்திருக்கிற சாரீ தான் முந்நூற்றி எண்பது ரூபா. இன்னைக்கு என்ன சாரீ பார்க்க போகிறோன்னா சூப்பரான டோலா சில்க் சாரீ தாங்க. வேறு லெவலில் இருக்குது. இந்த சாரீ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நமக்கு ஆர்டர் வந்திருக்கு, கலெக்ஷன் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறது சூப்பரான ஒரு ப்ளூ சேம் கலர் வீடியோ நல்லா தெரியுதாமா? சேம் கலர் வீடியோவில் தெரிகிற டிசைன் கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. டோலா சில்க் சாரீங்க, ரொம்ப அழகு பாருங்க, செம்மையாக இருக்குது. முந்தியில் வந்து டேசில் வச்சிருக்கு, முந்தியில் டேசில் இருக்குது. இதில் இந்த ப்ளவுஸு சூப்பரான சாரீ. என்ன ரேட்டுன்னு பார்க்குறீங்களா? உடனே சொல்லிட்டா எப்படிங்க? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, சொல்லுவோம். நீங்கள் எதிர்பார்க்காத விலை தான். மங்கை டெக்ஸ்டைல்னா எப்போவுமே ரேட்டு ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்கும். இந்த சாரீ கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப அருமையான சாரீ பாருங்க. அழகான ஒரு brown colour, same design same colour, ரொம்ப ரொம்ப அழகு சாரீ. சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு பாத்திரம் முந்தி சாரி ப்ளவுஸு அண்ட் வந்து முந்தி சாரீ ஃபுல்லுமே இப்படி தாங்க இருக்குது. டார்க் ப்ரௌன் ஷேடு செம்மையாக இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு சொல்லிடலாங்களா? ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க, முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். இதில் அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான க்ரீன் கலர், சேம் க்ரீன் நீங்கள் வீடியோவில் பார்க்குறதே தான் பாருங்கள், ரொம்ப அழகு. இந்த சாரீ எல்லாமே டோலா சில்க்குங்க. ஃபேப்ரிக் தெரியும் உங்களுக்கு, டோலா சில்க்குன்னா எல்லா எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். ஃபாஸ்டான சாரீ பார்த்தலாம். முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க மேம். டோலா சில்க் ஃபேப்ரிக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. டோலா வேணான்னு நினைக்கிறவங்களுக்கு காட்டன் சாரீ பார்த்துட்டே இருங்க. காட்டன் சாரியை நான் காட்டுறேன். ரொம்ப சூப்பரான டோலா சில்க் சாரீ. அடுத்து செம சூப்பரான பிங்க் கலர், நல்ல ஒரு பிங்க் கலரில் டிசைன் எல்லாமே அழகு. டோலா சில்க் சாரீங்க, முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க மேம். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஃபுல் டேமே இந்த ஆஃபர் இருக்குது. இருந்தாலும் ஸ்டாக் உள்ளே வர சீக்கிரமாக புக் பண்ணிடுங்க. எல்லாரும் ஒரே கலராக கேட்டுறாதீங்க. இருக்கிற கலர்ஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேன். எல்லாத்துலேயுமே ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்குது. இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே ரெண்டு மூணு கலர் இருக்குது.
பாருங்க, சூப்பரான எல்லோ கிரீன், நல்ல டார்க் எல்லோ கிரீன் மேம். லைட்டாக தெரியுதாமா? நல்லா தெரியுதா? டார்க் எல்லோ கிரீன் மேம். எப்பவுமே இந்த எல்லோ கிரீன் வந்து கரெக்டாக நமக்கு தெரியாது, ஆனால் இப்போ நல்லா தெரியுதுன்னு சொல்கிறாங்க. பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. முந்தி எல்லோ கிரீன்லாம் பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் கட்டலாங்க மேம், செமையாக இருக்கும். ப்ளவுஸு அண்ட் வந்து முந்தி சாரீ ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க மேம். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராணி பிங்க். வாவ், செம்ம டார்க் ராணி பிங்க். ஃபஸ்ட்டு பார்த்த கலர் வந்து அதுவும் பிங்க்கு தான், அது ஒரு பிங்க், சேம் மீடியம் தெரிஞ்சதுதான், நல்லா இருக்கு. அடுத்த கலர் செம பாருங்க, சூப்பரான டார்க் ராணி பிங்க். ரெண்டு பக்கமே பார்டர் இருக்குங்க. டோலா சில்க் சாரி, முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க மேம். இந்த சாரி எல்லாம் செம்ம ஆஃபர். இதில் பார்த்தீங்கன்னா எட்டு கலர் இருக்குது. எட்டு கலருமே உங்களுக்கு அப்படியே நான் போடுறேன் பாருங்கள். எட்டு கலர் செம்மையான Dola silk saree, dark maroon colour, dark நகாப்பழ maroon சொல்லுவோம் இல்லைங்களா, சேம் கலர் நீங்கள் வீடியோவில் பார்க்குறதே தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. முந்தி அண்ட் ப்ளவுஸு சாரி ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. சாரி ரொம்ப அழகு, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மட மடன்னு இருக்கும், நீங்கள் நினைக்கவே வேண்டாம். பாருங்கள், சிங்கிளாக கட்டுறேன். ரொம்ப அழகான கலர் டிசைன், ரொம்ப சூப்பர். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பிடிச்ச ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவுமே நல்லா இருக்குது சாரி. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர், ரெட் ஆரஞ்சு, செமையாக இருக்குது. கலர் நல்லா இருக்குது. இது இது கட்டினீங்கன்னா உங்களுக்கு செமையாக இருக்கும். செம்ம கலர் நல்லா இருக்குது. ஆரஞ்சு கலர் முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்குது. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க மேம். செம்ம சாரி டோலா சில்கி. இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன ரேட்டுன்னு தெரியும், நம்ம கொடுக்குற ரேட்டு உங்களுக்கு தெரியும். செமைங்களா? ரொம்ப சூப்பரான சாரி. நல்ல ஒரு கோல்டு கலர் மேம் இந்த சாரி. கோல்டு எல்லோ சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த எல்லோ செம்மையாக இருக்குது. டிசைன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது டிசைன். டோலா சில்க் சாரி ரொம்பவுமே சூப்பர். முந்தி அண்ட் ப்ளவுஸு சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடுது. டோலா சில்க் சாரி ரொம்ப அழகு. டபுள் சைடு பார்டரோட உங்களுக்கு அருமையாக கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குது. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்குது. சித்திரக்கனி முன்னிட்டு மட்டுமே இந்த ஆஃபர் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கொடுத்துட்ருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சித்திரக்கனியை முன்னிட்டு ஃபுல் டே ஆஃபர் கொடுக்குறாங்க மேம். ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செம்ம கலர், சேம் கலர் நீங்கள் வீடியோவில் பார்க்குறதே தான்.
முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. இது வந்து ப்ளவுஸுங்க. சாரீ ஃபுல்லுமே இந்த டிசைன் தான், கலர் தான் செம்மையாக இருக்குங்க மேம் இந்த சாரீ. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா தேன் கலர் செம்மையாக இருக்குது. ஒரு கலருக்கு ஒரு கலர் மாற்றி காமிச்சாதான் உங்களுக்கு கலர் தெரியும். அதனால தான் நான் பார்த்தீங்கன்னா கலர் மாற்றி மாற்றி காமிக்கிறேன். செம்மையான தேன் கலருங்க மேம். இது பார்த்தீங்கன்னா முந்தி ப்ளவுஸு. சாரீ ரொம்ப சூப்பர், ரொம்ப ரொம்ப அழகு. டோலா சில்க் சாரீ. இப்போ நம்ம பார்த்தோம் டோலா சில்க் சாரீ செம்மையாக இருக்குது. அடுத்தது லாஸ்ட்டாக பார்க்கும்போது செம்ம கலர், பாசிப்பயிர் க்ரீன் கலர் பாருங்க. சேம் கலர் சேம் டிசைன். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க மேம். பிடிச்சிருந்தா ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கிங்கன்னா இது கொஞ்சம் பீஸ் தான், இப்போ காமிச்ச பீஸ் மட்டும்தான் இருக்குது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. ரொம்ப அழகு சாரீ. சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். இந்த சாரீ எனக்கு வேண்டாங்க, எனக்கு காட்டன் பேஸ் பண்ணி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அடுத்த சாரீ காட்டன் பார்ப்போம். அடுத்த கலர் மேம் செம்மையாக இருக்குது. டோலா காட்டன். டோலா காட்டன்னா மடமடன்னு இருக்கும், எரிச்சலாக இருக்கும் அப்படியெல்லாம் நினைப்பீங்களா? அப்படிலாம் இல்லை, ரொம்ப சாஃப்டாக இருக்குது ஃபேப்ரிக்கு. டிசைன் எல்லாமே ரொம்ப சூப்பர். பார்டர் நல்ல டார்க் கலரில் டோலா காட்டன் சாரீ ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு. உங்களுக்கு சிங்கிளாக நான் காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு, மடமடன்னு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் இல்லை பாருங்க, அப்படியே போட்டுக்கலாம் நம்ம. ரொம்பவே சூப்பராக இருக்குது. டோலா சில்க் சாரீ தான், ரொம்ப அழகாக இருக்குது saree. Same colour same design, purple கலரில் பார்டர் செம. ரெண்டு பக்கமும் பார்டர் வர்றதுனால ரொம்ப ரொம்ப அழகு. இந்த சாரியும் வேற லெவல் ஆஃபர், முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க மேம், வாய்ப்பே இல்லை. பாருங்க சாரீ நல்ல லென்த்து செம்மையாக இருக்கு. இதுதான் ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடுது. டோலா காட்டன் சாரீ. காட்டன் சாரீனா ஒரு மாதிரி மரமடன்னு திரும்பவும் சொல்லிக்கிறேன், அப்படி இல்லைங்க. இது ரொம்பவுமே சாஃப்டாக இருக்குது. சாரீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக வந்துடுது. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். அடுத்த கலர் பாருங்க மேம், ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்த டோலா சில்கில் பார்த்தீங்கன்னா அடுத்த கலர் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு same colour same design, bottle green border. Border பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்குது. கீழே பெரிய பார்டரும் மேலே சின்ன பார்டரும் ரொம்ப ரொம்ப அழகு. நல்ல ரிச்சாக இருக்குங்க அந்த சாரீ. உடுத்தும் போது அவ்வளோ ஒரு ஒரு ஆயலாக இருக்கும். அருமையான சாரீ பாருங்க. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க மேம். சித்திரக்கனியை முன்னிட்டு இந்த ஆஃபர் நம்ம கொடுக்குறோம். சூப்பரான ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான், செம்ம ஆஃபர். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு ஆலிவ் கிரீன், ஆலிவ் ப்ளூன்னு கூட சொல்லலாம். ரொம்ப சூப்பர்.
அடுத்த கலர் பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடுது. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ வந்து நல்லா இருக்குங்க மேம். மயில் ப்ளூ வரும் இல்லைங்களா, இந்த மயில் ப்ளூ பார்டரு ரொம்ப சூப்பர். முந்தி இது வந்து ப்ளவுஸு. சாரி ரொம்ப அழகு. டோலா சில்க் சாரி. நிறைய சாரி கலெக்ஷன் இருக்குது. நிறைய ஃபாஸ்ட்டாக காட்டணும்னு நினைக்கிறேங்க மேம். இருந்தாலும் எடுத்து ஓப்பன் பண்ணி பிரித்து காமிக்கணும்ல. பாருங்க, ரொம்ப சூப்பரான colour. Light onion pink with maroon colour. Colour border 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 பார்த்தீங்கன்னா மெரூன் கலர். செம சூப்பராக இருக்குங்க மேம். இந்த சாரியெல்லாம் நீங்கள் முந்தி ப்ளவுஸ் எல்லாம் காமிச்சிட்டேன். அடுத்து நிறைய சாரி இருக்கனால அப்படியே உங்களுக்கு நான் காமிச்சிட்றேன் பாருங்கள். முந்தி ப்ளவுஸு சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இந்த சாரியில் டிசைன் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது மேம். ஒரு சாரீ எடுத்தீங்கனாலும் ஒரே கொரியர் தான், ரெண்டு சாரீ எடுத்தீங்கனாலும் ஒரே கொரியர் சார்ஜ் தான். சரிங்களா? நீங்கள் எடுக்கிறவங்க நல்ல கம்மியாக ப்ரைஸில் தான் நம்ம ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஒரு ரெண்டு சாரியாக நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா ஒரே கொரியர் சார்ஜ் தான் வரும் பாருங்கள். ரொம்ப சூப்பர், ரொம்ப அழகான செம்ம நீட்னஸ் மேம். இந்த சாரீ செம்ம நீட்னஸ், சேம் கலர் சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்க்குறது நல்ல ஒரு ஆனியன் பிங்க்கில் செம்மையாக இருக்குது. இந்த சாரிக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இந்த சாரியில் அடுத்ததாக கிரே கலர். கிரே கலர் ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது கிரே கலர் செம்மையாக இருக்குங்களா? சூப்பரான சாரி. முந்தி பாடி ஃபுல்லுமே இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு பாடி ஃபுல்லும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. செம்ம. இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து லைட் கலரில் வந்துடுது. செம்மையாக இருக்குது. டோலா சில்க் காட்டன் செம்மையாக இருக்குங்க. காட்டன் கட்டுறவங்களுக்கு இந்த சாரீ ரொம்ப சூப்பர், ரொம்ப அருமையான சாரீ. அழகான ஒரு வெந்தய கலர், வெந்தய கலர் மேம். இதெல்லாம் கட்டும் போதே நமக்கு பட்டு புடவை கட்டின மாதிரியே இருக்குங்க மேம். செமையாக இருக்கும் பாருங்க. இதெல்லாம் கட்டும் போதே நம்ம ஒரு பட்டு புடவை ரொம்ப சிம்பிளாக எடுத்து உடுத்திட்டு போகிற மாதிரியே இருக்கும். முந்தி சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்க. ரொம்ப அழகான டிசைனும் கூட. டிசைனெல்லாம் எனக்கு எக்ஸ்பிளைவே பண்ண வராதுங்க மேம். இதான் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து சூப்பரான ஒரு மயில் green, jade green ma'am. Colour சொல்ல தெரியலன்னா ஜேட் க்ரீன் சொல்லிடுவேன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குற கலரே தான், ப்ளூ கிடையாது. இது ஒரு மயில் க்ரீன் வரும் இல்லைங்களா, அதுதான் கலர். செம கலர் செம்மைங்க. சூப்பரான முந்தி அண்ட் ப்ளவுஸ் எல்லாம் செம. நல்ல ஆஃபருங்க மேம், நல்ல ஆஃபர் உங்களுக்கு. இந்த சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடுத்துறதுக்கே ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்கும். சம்மருக்கே இந்த சாரீ எப்படிங்க நம்ம உடுத்துறதெல்லாம் சூப்பராக உடுத்திக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியோட ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க மேம். அடுத்ததா செம மேம், பார்டர் டார்க்காக லைட் கலரில் பாடி ஃபுல்லாக வருது. செம்ம டிசைனும் கூட. டோலா காட்டனில் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயில செம்ம பாருங்க, ரொம்ப super. Saree full colour, border பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவப்பு கலரில் வந்துடுது. ஃபுல்லாக மாங்காய் டிசைன்.
முந்தி இது வந்து ப்ளவுஸு பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. டபுள் சைட் பார்டர் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இது அப்படியே நான் போட்டுருவேன் உங்களுக்கு இதில் கலர் இருக்குது அப்படின்னு. இருந்தாலும் ஓப்பன் பண்ணால் தான் உங்களுக்கு இந்த ஃபுல் கலருமே பார்க்க முடியும். ஸோ அதனால நான் போடுறேன் மேம். இந்த கலர்லாம் செம கலர் காம்பினேஷன் செம சூப்பராக இருக்குது பாருங்க. கலர் காம்பினேஷன் பார்டர் பாருங்க மேம், பார்டர் தான் செமையாக இருக்குது. ப்ளூ கலரில் பார்டர், இந்த ப்ளூ வந்து செம டிசைனும் சூப்பராக இருக்குது. டோலா சில்க் சாரீ ரொம்ப அழகு. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ப்ளவுஸு அடுத்த கலர் மேம் செம்ம சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் பார்டரு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்டுங்க, ரொம்பவுமே அழகு. சேம் டிசைன் சேம் கலர், ரொம்ப ரொம்ப அழகு பாருங்க. சாரி ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்டாக வருது. ரொம்ப சூப்பர். இந்த சாரியும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க மேம். நிறையா சாரீ இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த கலர் எல்லாருக்கும் பிடிச்ச purple colour ma'am. Wow, purple colour செம பாருங்க. பார்டர் தான் எல்லாத்துக்குமே, பார்டர் தான் செம்ம ஹைலைட் பாருங்க. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ் டார்க்காக வந்துடுது. ப்ளவுஸு ப்ளவுஸ் அழகாக இருக்குது பாருங்க, கலர் டார்க்காக வர்றதுனால. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க மேம். பாருங்க, ரொம்பவுமே அழகு சாரி, ரொம்பவுமே அழகாக இருக்குது. உடுத்துறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா டோலா காட்டன் சாரி. அடுத்த டோலால சூப்பரான ப்ளூ கலருங்க மேம், சேம் கலர். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல வெரைட்டியாக வந்திருக்கு. முந்தி பாடி ஃபுல்லாமே ப்ளூ கலர் தான், சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க ma'am. Dola silk saree, blouse வந்து டார்க் கலரில் வந்துடுது. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா செம்மையான கலர் பர்பிள் பாருங்க, செம்ம கலர் பர்பிள், ரொம்ப அழகு. அண்ட் வந்து ப்ளவுஸு டார்க் பர்பிள் கலர். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கட்டிடலாம், ரொம்ப டைம் ஓடிச்சுன்னா ஸ்கிப் பண்ணிகிட்டே பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாஸ் பண்ணிக்கோ. அழகான ஒரு பிங்க் கலர் செமையாக இருக்குங்க. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு டார்க் கலரில் வந்துடுது. இந்த சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. டோலா காட்டன் சாரீ முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மேம். அடுத்த கலர் செம்மையான கிரே கலர் பாருங்க, கிரே கலர் செம்ம, ரொம்ப அழகு சாரீ. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் கலர் வந்துடுது, செம்மையாக இருக்குது. இந்த சாரியோட ரேட் எல்லாமே முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மேம். இது வந்து டூ ஹவர்ஸ் ஆஃபர் தான் போடணும். நாங்கள் வந்து சித்திரைக்கனியை முன்னிட்டு உங்களுக்காகவே இந்த ஆஃபர் வந்து நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து போடலாம் அப்படின்றதுனால போடுறோம் பாருங்க. செம்ம டிசைன் மேம், நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. சூப்பரான ஆனியன் பிங்க், ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டுங்க மேம். ஃபேப்ரிக் வந்து உங்களுக்கு மடிப்பு எடுக்கிறதுக்கு மட மடன்னு இல்லாமல் ரொம்பவுமே சூப்பராக வரும் பாருங்க. ரொம்ப அழகு சாரீ, ரொம்ப ரொம்ப சூப்பர் கலர் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. டோலா காட்டன் சாரீ, டோலா சில்க் சாரியும் பார்த்தோம், காட்டன் சாரியும் பார்க்குறோம். இப்போ பார்க்குற சாரீ தான் லாஸ்ட் டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே.
இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஆஃபர் ஸ்டாக் உள்ள வர மட்டுமே. நாளைக்கு ஃபுல் டே வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குங்க மேம். ரொம்ப அழகு சாரி பாருங்க, சூப்பரான கலர். இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. சித்திரக்கனி முன்னிட்டு செம்ம ஆஃபர். சூப்பரான ஒரு கோல்டு கலர், செம கோல்டு கலருங்க மேம். சூப்பராக இருக்கு பாருங்க சாரி, ரொம்ப அழகு. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. டோலா காட்டன் சாரி. லாஸ்ட் நம்ம பார்க்குற சாரி ரொம்ப லைட்டான பர்பிள் அண்ட் கிரே கலர்னு கூட சொல்லலாம். எனக்கு பார்க்கும்போது பர்பிள் மாதிரி தெரியுது, உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஆனால் அப்படி தெரியுற மாதிரி இருந்தால் கிரே கலராக தெரியும். ரொம்ப அழகு, செம்ம design ma'am. Double shade border. Saree ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. இப்போ நம்ம வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு அப்படியே ஒரு லைக்கு போடுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன மாதிரி சாரீ கலெக்ஷன் உங்களுக்கு பார்க்கலாம் அப்படின்றத, எவ்வளோ ஆஃபர் பண்ணி கொடுக்கலான்றது சொல்லுங்கள். செம்ம சாரீ மேம் பாருங்கள். ப்ளவுஸ் நல்லா இருக்குங்க மேம். ப்ளவுஸும் செம்ம. ப்ளவுஸுக்கு உங்களுக்கு பார்டர் வருது. அப்படி நம்ம தைச்சு கட்டும்போது ரொம்பவுமே நீட்டாக இருக்கும். இந்த சாரியோட ரேட்டெல்லாம் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.